கொட்டை புளிக்குழம்பு எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். வெறும் வடைச்சட்டியில் மொச்சையை போட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். சூடாக தண்டி வறுத்துக்கணும். சூடாகிடுச்சுன்னா கொஞ்சம் நம்ம 2 செம்பு தண்ணி ஊற்றி வடைச்சட்டியில் வேக வைங்க. குக்கர்லலாம் வேக வைக்கக்கூடாது, அது உடம்புக்கு நல்லதில்லை. கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். போட்டு ஒரு அரை மணி நேரம் வேக வச்சிங்கன்னா வெந்துடும். போட்டுட்டு புளி கரைசலை எடுத்துக்கலாம். புளி கரைசல் அப்புறம் தேவையான காய்கறிகள் கத்திரிக்காய், முருங்கைக்காய், தக்காளி, மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் நறுக்கி வச்சுக்கலாம். மொச்சை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. கால்சியம் சத்து இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. வளர்கிற குழந்தைங்களுக்கு நல்லது. அப்புறம் சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்தும். மொச்சை வெந்துருச்சு. இப்போ மொச்சையில் உள்ள தண்ணியை வாய்வு நிறைய இருக்குமாங்க, அதனால் தண்ணியை வடிச்சிட்டு வெறும் மொச்சையை மட்டும் போட்டுக்கலாம்.
தேவையில்லை எல்லாத்தையும் முதல்ல எடுத்துக்கலாம்.
அதில் வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் தேவையில்லாத நிறைய மொச்சை போட்டு அதில் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் கொஞ்சம் மட்டும் போட்டுக்கிறேன். வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டுட்டு வீட்டு பொடி போட்டுட்டு புளி கரைசலை ஊற்றிக்கலாம். புளி கரைசல் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். 5 நிமிஷம் கொதிச்சிருச்சு. கல் உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் அதோட பெருங்காயத்தூளும் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு காயப்பொடி, காய்கள் எல்லாத்தையும் நறுக்கி வச்சுருக்க காய்கள் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். தேங்காய் அதுக்கு முன்னே அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் ஒரு 4 வெள்ளைப்பூடு, 4 வெங்காயம், கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான காயப்பொடி போட்டுக்கிடுவோம். அதுக்குள்ளே தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். சீரகம்லாம் போட்டாச்சு. அரைக்கிறதுக்கு முன்னாடி சாப்பாடு வெந்துருச்சான்னு பார்த்தேன். சாப்பாடு வெந்துருச்சு. அதையும் வடித்து விட்டுட்டு குழம்பு கொதிச்சிருச்சு. இந்த நேரத்தில் தேங்காய் ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றிட்டு ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சுன்னா மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு ரெடி. நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டு கடுகு நிறையாவே ஊற்றலாம். நல்லெண்ணெய் கடுகு வெடித்ததுக்கப்புறம் வெந்தயம் போடணும். வெந்தயம் போட்டதுக்கப்புறம் வெங்காயம், வெங்காயம் போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை எல்லாம் தாளித்ததுக்கப்புறம் குழம்புல ஊற்றிடலாம். அப்புறம் கொஞ்சம் மொச்சை எடுத்து வச்சதை பிள்ளைங்களுக்கு தாளித்து ஸ்நாக்ஸாக கொடுத்து விட்டாச்சு.